Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற மகாநதி சீரியலில் காவேரி அவங்க அம்மா பேச்சை கேட்டு தன்னிடம் கோபமாகவும் தன்னை விட்டு விலகுவதாகவும் விஜய் நினைக்கிறாரு. அதனால் பொறுத்தது போதும் என்று காவேரியை பார்த்து விஜய் கோபமாக பேச ஆரம்பிச்சிடுறாரு. இனி நான் உன்னை பார்க்க வரமாட்டேன், அதே நேரத்தில் என் பிள்ளைகள் உன் வயிற்றில் வளருது, அதை பத்திரமாக பெற்றெடுக்கும் வரை என் பிள்ளைக்காக உன்னை சந்திப்பேன், அதையும் முடிந்தவரை நான் குறைத்து கொள்கிறேன், ஆனால் என் பிள்ளையை நல்லபடியாக பெற்றெடுத்து என் கையில் கொடுத்து விட்டு நீ என்ன வேணாலும் செய், பசுபதியை பார்த்துக்கோ, உங்கள் அம்மா சொத்தை மீட்டு கொடு, என்ன புரட்சி வேணாலும் பண்ணு, ஆனால் எனக்கு என் பிள்ளை தான் முக்கியம் அப்படின்னு கோபமாக பேசுகிறாரு. இதை கேட்ட காவேரி எதுவும் பேச முடியாமல் அமைதியாகி வீட்டுக்கு விரக்தியுடன் வருகிறாங்க. வீட்டுக்கு வந்ததும் விஜயிடம் பேசியதற்கு சண்டை போடுறாங்க. இதையெல்லாம் தாண்டி விஜய் காவேரியை நினச்சி ஃபீல் பண்ணியதுனால தனியாக ஒரு 4 நாளைக்கு எங்கேயாவது போயிட்டு வருகிறேன் என்று தாத்தா பாட்டியிடம் சொல்லி கிளம்பி விடுறாரு. இதுதான் சரியான நேரம் என்று ராதா சித்தியும் விஜயின் பாட்டியும் வக்கீலை வர வைத்து விவாகரத்து வாங்குவதற்காக பத்திரத்தை லாயரிடம் வாங்கிட்டு காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. காவேரியை சந்தித்து பேசிய இவர்கள், பல மாதமாக உங்கள் அம்மா பேச்சை கேட்டு இங்கே தான் இருக்கிற, இதுக்கு ஒரு முடிவு காண வேண்டும், அதனால் நீ விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து போடு, நான் ஒன்றும் சந்தோஷமாக இருக்கிறவங்கள பிரிக்கலை, நீங்கள் வேண்டாம் என்று ஒதுங்கி இருப்பதனால தான் சட்டப்படி பிரிந்து விடலாம் என்று நான் விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து கேட்டு வந்திருக்கேன், இதில் கையெழுத்து போடுங்க என்று விஜய் பாட்டி காவேரியிடம் கேட்டுக்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியாகிய காவேரி எதுவும் பேச முடியாமல் அமைதியாக இருந்த நிலையில் கையெழுத்து போடுவதற்கு தயாராகிறாங்க. ஆனால் நிச்சயம் சாரதா இதற்கு சம்மதிக்க மாட்டாங்க. ஏனென்றால் சாரதாவுக்கு நன்றாகவே தெரியும் காவேரியும் விஜயும் மனசார காதலிக்கிறார்கள் என்று. அதனால் இந்த முறை காவேரிக்கு சப்போர்ட்ஸ் பண்ணும் விதமாக விஜயின் பாட்டியை திட்டிவிட்டு வெளியே அனுப்பிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.